யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்திங்கன்னா 4. இந்த பதிவு வந்து திருமண தடையில் வந்து இந்த பதிவோட ஒரு இது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கடகராசிக்கான ஒரு பதிவு. கடகராசி நேயர்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் அல்லது சனிக்கிழமைகளில் நான் சொல்கிற இந்த மந்திரத்தை 108 முறை ஜபித்து கொண்டே வந்தீர்களே ஆனால் திருமண தடை நீங்கி உங்களுக்கு வந்து திருமண பாக்கியம் விரைவில் கிட்டும். கண்டிப்பாக உங்களுக்கு மனசுக்கு ஏற்ற மாதிரியே வந்து ஒரு வரன் அமையும். கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும். நான் சொல்கிற இந்த மந்திரத்தை 108 முறை கண்டிப்பாக மன உறுதியோடு, அதாவது நம்பிக்கையோடு ஜபித்து கொண்டே வரணும். ஓம் சம் சனீஸ்வராய நமக, ஓம் சம் சனீஸ்வராய நமக, ஓம் சம் சனீஸ்வராய நமக, ஓம் சம் சனீஸ்வராய நமக, ஓம் சம் சனீஸ்வராய நமக. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் டெய்லி 108 முறை, அப்படி இல்லைன்னா சனிக்கிழமையில் 108 முறை இந்த மாதிரி ஜபித்துனே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்டிருக்க தடை நீங்கி விரைவில் திருமண பாக்கியம் கிட்டும், திருமணம் நடைபெறும், நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.